ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பனானா மில்க் ஷேக் செய்ய போகிறேன். ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது பாதாம் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அது தொலியை வந்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து பொட்டுக்கடலை எடுத்து போட்டு போட்டுக்கலாம். பாதாம் உரித்து வச்ச பாதாமை போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக ஆக்கி அடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை போட்டுக்கலாம். பேரிச்சம்பழம் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அடித்து எடுத்து இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி இந்த அரைச்சி வச்ச மா வேர்க்கடலை போட்டுக்கலாம், உடச்சக்கடலை போட்டுக்கலாம். இன்னொரு அரை கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். மறுபடியும் அரைச்சி இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.